வரணும், கல்வித்துறையில மாற்றம் வரணும், ஜனநாயகத்துல மாற்றம் வரணும். இந்த மூன்று விஷயங்களை அவர் ரொம்ப மையமாக வச்சு பேசினாரு. நேரத்தினுடைய அருமை கருதி இந்த மூணு விஷயத்தை மட்டும் கொஞ்சம் சுருக்கமாக சொல்லி முடிச்சிருக்கேன். ரொம்ப முக்கியமானது என்னன்னா அறிவியல் பூர்வமான மாற்றம். இப்ப நம்ம எல்லாரும் கையில மொபைல் வச்சிருக்கோம், காலேஜ்ல லேப்டாப், ஸ்கூல்ல லேப்டாப் வச்சிருக்கீங்க, டீச்சர்ஸ் ஐபேட் வச்சிருக்காங்க, இது எல்லாம் இருக்கு. ஆனா ராஜீவ் காந்தி தான் முதல் முறையா கம்ப்யூட்டர் இந்தியாவுக்கு கொண்டு வந்தார். கம்ப்யூட்டர் இல்லாம இந்தியா இருந்துச்சு. கம்ப்யூட்டரைசேஷன் இந்தியாவில மிஷனா வச்சு சாம் பிட்ரோடா அவருடைய தலைமையில இந்தியாவில் வந்து கம்ப்யூட்டரைசேஷனை கொண்டு வந்து, கம்ப்யூட்டர் கொண்டு வரும்போது எல்லாரும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இப்ப எப்படி ஏஐ பத்தி சொல்றாங்களோ, வேலை இழப்பு ஏற்படும், பலருக்கு வேலை கிடைக்காம போயிடும், கம்ப்யூட்டர் வந்தா யாரெல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு வேலை இல்லாம போயிடும், வேலை இழப்பு தான் இந்தியாவுக்கு ஏற்றது கிடையாதுன்னு இருந்தார். அறிவியல் பூர்வமாக கம்ப்யூட்டர் என்பது மிகப்பெரிய ஆயுதமாக இந்தியாவுக்கு மாறும், இந்தியாவுடைய இளைஞர்களுக்கு மிகப்பெரிய பலமாக மாறும், இந்தியாவுடைய இளைஞர்கள் ஒரு உலகத்தை ஆளக்கூடியவர்களாக கம்ப்யூட்டர் துறையிலே உருவாவார்கள் என்று அவர் அப்பவே சொன்னார். இப்ப நம்ம எல்லாருக்கும் தெரியும் இந்தியாவுடைய கம்ப்யூட்டர் ரெவல்யூஷன்ல வேர்ல்டு வைட்ல நம்மளோட பார்ட் என்னங்கிறது. சுந்தர் பிச்சையா இருக்கட்டும் அல்லது யாரா இருக்கட்டும், நீங்க உலக அளவில் எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்தியா அளவில் எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்தியாவுடைய கம்ப்யூட்டர் எஜுகேஷன்ங்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி டெமோக்ரஸிங்கிறது முதல்ல என்ன இருந்துச்சு அப்படின்னா, எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் மட்டும்தான் இருக்கும். எம்பிக்கள் 550 பேர் இருந்தாங்க, எம்எல்ஏக்கள் 4500 பேர் இருந்தாங்க இந்தியா முழுவதும். ராஜீவ்காந்தி அவர்கள் வந்ததுக்கு பின்னாலே மிக முக்கியமான மாற்றம் 3 அடுக்கு பஞ்சாயத்து முறை, அதாவது முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷனும் பஞ்சாயத்து ராஜையும் கொண்டு வந்தார். அதை விட ரொம்ப முக்கியமானது, உலகத்திலே நடக்காத ஒரு பெரிய மாற்றம் என்னன்னா, அப்ப அவர் கொண்டு வந்த ரிசர்வேஷன், ஒரு 100 பேர் இருந்தால் அதுல 33 பேர் பெண்களா இருக்கணும், பெண்களுக்கு ரிசர்வ் சீட்ஸ் ஆக்கணும் அப்படின்னு அவர் கொண்டு வந்த அந்த திட்டம் தான் இப்போதைக்கு நீங்க பல இடங்களில் நம்ம பார்க்கலாம். கவுன்சிலர்ஸ், பஞ்சாயத்து தலைவர்கள், உள்ளாட்சி 1/3 50% ஆகிருப்பாங்க. 1 லட்சம் பேருக்கு மேல பெண்களை பொறுத்தமட்டிலே தலைவர்களாக உயர்ந்திருக்கிறார். பெண்களுக்கு வாய்ப்பளித்தால்தான் அந்த சமூகம் மாறும் என்று மட்டுமல்லாமல் அடுத்த ஒரு மாற்றம் என்பது மிக முக்கியமான மாற்றமாக நாம் பார்க்க வேண்டும். அதாவது அறிவியல் மாற்றம், அரசியல் துறையிலே மாற்றம், கல்வியிலே மாற்றம். கல்வித்துறையிலே புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்து சயின்ஸையும் மற்ற சப்ஜெக்ட்ஸையும் சேர்த்து வச்சு படிக்கிறது. ஹிஸ்டரியை மட்டும் புரட்சி, ஜனநாயகத்திலே மக்களாட்சியிலே புரட்சி, அறிவியலிலே புரட்சி என்று மூன்று புரட்சிகளை செய்து காட்டியவர் ராஜீவ்காந்தி அவர்கள். ரைட், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், உங்களுடைய டீச்சர்கள் எல்லாருக்கும் தெரியும். என்னன்னா ரயில்வே டிக்கெட் கவுண்டர்ல இருந்து ஆரம்பிச்சு எப்படி வந்து கம்ப்யூட்டரைசேஷன் வந்து இந்தியாவில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குச்சுங்கிறார். இந்தியாவுடைய இந்த மாற்றம் என்பது அடுத்த இடத்துக்கு கொண்டு போக வேண்டியது உங்களுடைய கையில். வெறும் 5 வருஷம் தான் அவர் ஆட்சியில் இருந்தார். அவர் 10 வருஷம்லாம் இல்லை, 5 வருஷம் அந்த ஆட்சியில் இருந்தார். அதுக்கடுத்து தேர்தலில் தோத்து போயிடுறாரு. தோத்து போன 2 வருஷத்துல அவர் வந்து ஸ்ரீபெரும்புதூர்ல குண்டு வச்சு, மனித வெடிப்பு குண்டு வச்சு கொன்றார், படுகொலை செய்யப்படுகிறார். தலைமை ஆசிரியர்களுக்கும் வந்திருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்க உங்க எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லணும். உங்க எல்லாருக்கும் ஒரு பேப்பர் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் விருதுநகர்ல பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாள் விழாவில் அந்த பேப்பர் கொடுக்காம விட்டோம். அதனாலதான் இப்ப முதல்ல பேப்பர் கொடுத்து உங்கள்கிட்ட விவரிச்சோம். இது என்னுடைய கதை. நான் 5வது கிளாஸ் படிக்கும்போது என்னுடைய டீச்சர் மிஸ் வந்து பேர் வந்து சீதா மிஸ். அவங்க நாங்கள் 11 பேர் கிளாஸ்ல இருந்தோம். 11 பேருமே கேட்டாங்க, முதல் நாள் நீங்க படிச்சு என்னவா ஆகணும்னு நினைக்கிறீங்க, பெரிய ஆளாகி என்னவா ஆகணும், உங்களுடைய லட்சியம் என்ன, அம்பிஷன் என்ன அப்படின்னு கேட்டாங்க. ஒவ்வொருத்தரும் டாக்டர் நான், இன்ஜினியர் நான், டீச்சர் நான், அதுக்கப்புறம் ஆர்கிடெக்ட்லாம் அப்போ தெரியாது, அதுக்கு ஐஏஎஸ் நாங்க, ஒருத்தன் ஐபிஎஸ் நான், போலீஸ் நான், நான் மட்டும் எம்பி சொன்னேன். விழுந்து விழுந்து சிரிச்சாங்க. இருக்கவே எல்லாருமே இருக்கவே எல்லாரும் அந்த கிளாஸ்ல இருக்கவங்களாம் சிரிச்சாங்க. பட் மிஸ் மட்டும் சொன்னாங்க, தம்பி அப்போ தாகூர் தான் என்னை சொல்லுவாங்க, தாகூர் இது நீ இது பண்ணக்கூடாதுப்பா, பயப்படக்கூடாது, நீ நினைச்சது நடக்கும், தொடர்ந்து அதுக்காக உழைக்கணும், தொடர்ந்து நினைக்கணும், தொடர்ந்து நினைக்கணும், தொடர்ந்து உழைக்கணும் என்ற அவங்க சொன்ன வருஷம் 1986. நான் எம்பி ஆனது 2009. அதாவது நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அதுவாக மாறுவீர்கள், அதுவாக ஆவீங்க, அதை யாரும் தடுக்கவே முடியாது. ஆனால் தொடர்ந்து நினைக்கணும், தொடர்ந்து அதுக்கான முயற்சி எடுக்கணும், தொடர்ந்து அதுக்காக உழைக்கணும். நம்மளோட மனுஷனுடைய புத்தி எப்படி கேட்டா குரங்கு புத்தி. ஒரு விஷயத்தை தொடர்ந்து நினைக்காது. ஒரு நாள் ஒன்று நினைக்கும், அடுத்த நாள் அடுத்த நினைக்கும், அடுத்த நாள் ஒன்று நினைக்கும், திருப்பி ஒன்றா நினைக்கும். 1 2 3, திருப்பி 4 5 6, திருப்பி 1 2 3, இதுதான் ஜம்ப் ஆகிட்டு இருக்கு. இதை தான் நீங்க கண்ட்ரோல் பண்ணணும். உங்களுடைய மைண்டை நீங்க கண்ட்ரோல் பண்ண வேண்டியது உங்களுடைய சூழ்நிலை கிடையாது. சூழ்நிலை உங்களுக்கு அமையும். சிவகங்கையில பிறந்தவங்க விருதுநகர்ல வந்து எம்பி ஆகணும்னு விதி இருந்திருக்குவாங்க, விதின்னு மற்றவங்க சொல்லுவாங்க. ஆனா நம்மளுடைய நம்முடைய மனம் என்ன நினைக்கிறதோ, நம்ம ஆழ் மனத்தில் என்ன நினைக்கிறோமோ, சப்கான்ஷியஸ் மைண்ட்ல என்ன நினைக்கிறோமோ அது நடந்தே ஆகும். இது மாதிரி பல கதைகள் சொல்லலாம், பல பேருக்கு நடந்திருக்கும். இது ஏன் ஏன் எது ஏன் கதைன்னு சொல்லி சொல்லணும்னா அப்பதான் உங்களுக்கு ரியாலிட்டியா தெரியும். இல்லாட்டா எல்லாருமே நம்ம இலூசரியா பேசுவோம். பேசும்போது என்ன, ஒரு வாட்டி பேசி போயிடுவாங்க, என்ன நடக்க போகுது அப்படின்னு நினைக்கிற ஒரு குணம் அந்த வயசு உங்களுக்கு. ரெண்டு பையன் இருக்காங்க. ஒருத்தன் 12th முடிச்சிருக்கேன், அந்த வருஷம் காலேஜ் போக போறேன். இன்னொருத்தன் 10த்துக்கு போறேன், 10th class படிக்க போறேன். அவர்களிடமும் நான் சொல்வதுதான், நீங்க நினைக்கிற உங்களுடைய லட்சியத்தை ஃபிக்ஸ் பண்ண வேண்டியது, உங்களுடைய ஆம்பிஷனை ஃபிக்ஸ், ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியமானது. எல்லாருக்கும் சொல்றதுதான் ஒன்றும் கிடையாது. எல்லாருக்கும் சொல்றதுக்கு பயப்படுவோம் நம்ம. ஏன்னா நாளைக்கு.